புலவர் நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேசிய பேரியக்க சார்பிலே அதற்கான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். புலவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு மக்கள் திரள் போராட்டத்தில் தொடங்கி அழித்தொழிப்பு இயக்கம் வரை களம் கண்டவர். அவர் இந்த பகுதியிலே கிராமம் கிராமமாக சென்று தன்னுடைய பொது உடைமை கருத்துக்களை விதைத்தவர். கடந்த இப்ப நீங்க எல்லாம் பேசினவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அவர் சிறையில் இருந்தபோது தன்னுடைய வயலை இந்த ஊர் மக்கள் தான் உழவு செய்து அறுவடை செய்து விட்டுட்டு போனாங்க. அடக்குமுறைங்கிறது பெரிய அளவுக்கான ஒரு அடக்குமுறை. அது நீங்க இந்த இடத்துக்கு வரவே முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த ஊர் மக்கள் எல்லாம் துணிச்சலா துச்சமான அந்த அந்த பயமெல்லாம் கிடையாது. அப்படி ஒரு வீரம் செறிந்த போராட்டம்னே சொல்லலாம் அதை. அப்படி செஞ்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே மரணத்தை வென்றவர் மட்டும் அல்ல, மக்களை, இந்த பகுதி மக்களை வென்றவர், அவர் மனதை வென்றவர். அவர் தொடங்கின பாதை வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அறவழி போராட்டம் தான். ஆனா அவருடைய அடுத்த அடுத்த களம் என்பது இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கமும் ஈழத்திலே நடந்த அந்த நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளை சிதைத்த இந்த காட்சியெல்லாம் அவர்களால் சகிக்க முடியல. அதனாலதான் அவங்க அந்த அறவழியிலிருந்து அடுத்த நிலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல். இன்னைக்கு நாமளும் அந்த நிலையில தான் நின்றுட்டு இருக்கிறோம். ஆனா இருந்தாலும் இங்க அந்த மாதிரி ஒரு வீரம் செறிந்த போராட்டம் இப்ப இல்லை. ஏன்னா இந்த புலவருக்கு பிறகு ஒரு அரை நூற்றாண்டு காலம் தமிழர்களை உளவியல் ரீதியாக ஊனப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். நான் சொல்றது ஏதோ சும்மா விளையாட்டுக்காக பேசலைங்க. இன்றைக்கு உழவர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பஞ்சாபிலே இருக்கிற உழவர்கள் டெல்லியிலே போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகை செய்தியில கிடையாது. நீங்க இன்னைக்கு பக்கம் பக்கமா புரட்டி பாருங்க, வராது. எந்த தொலைக்காட்சியிலும் செய்தி கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படித்தான் ஒட்டுமொத்த தமிழர்களை ஊனமாக்கி இருக்கிறார்கள்.
அந்த உழவர்கள் என்ன மாட மாளிகை கோட கோபுரங்கள்ல வாழணும்னு கேட்டாங்களா? கார் வேணும்னு கேட்டாங்களா? மந்திரி பதவி கேட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. தன்னுடைய விளைவித்த விளைபொருளுக்கு நட்ட விலை இல்லாமல் கொடுங்கன்னு சொன்னார். நட்டமாகாம எனக்கு கொடு அப்படின்னா என்ன? ஒரு கட்டுப்படியான விலை கொடு அப்படிங்கிறது தான் அவங்க கேட்கறது. இதை எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரை என்ன சொல்லியிருக்கு? ஒரு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று ஒரு குழுவை அவர் தலைமையிலே அதை ஏற்படுத்தி அந்த குழுவினுடைய அறிக்கையை ஒன்றிய அரசாங்கத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க அமைச்ச அந்த குழுவில் சொன்ன பரிந்துரையை கூட நடைமுறைப்படுத்த மாட்டீர்கள் என்றால் என்ன இது நாடு? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த தமிழ்நாடு இந்தியாவோடு நீண்ட காலம் நீடிக்காது. ஒரு நெருக்கடி காலம் வந்துவிட்டது. இதை நான் இப்ப இங்கிருந்து பேசல, இப்ப நான் இந்த கூட்டத்தை வச்சு நான் பேசல. பக்கத்துல இருக்கிற கர்நாடகத்தை போய் பாருங்க. கர்நாடகாவில் மேக்கேதாட்டில் அணையை கட்டுவோம்னு சொல்றான். தமிழ்நாட்டு அரசாங்கம் கோட்டை விட்டுட்டு இருக்கு. படிப்படியாக இவங்க உரிமைகளை விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கலைஞருடைய காலத்திலிருந்து அறுபத்தெட்டுல இருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய உரிமைகளை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிதான் நடந்திருக்கு. இன்னைக்கு ஹல்தர் தலைமையில கூடிய அந்த காவிரி ஆணையத்தினுடைய கூட்டத்துல இந்த தீர்மானத்தை, இந்த பொருளை, அந்த பொருள்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த பொருள்களில் என்ன சொல்றாங்கன்னா, மேகதான அந்த இதுல அணையை நாங்க கட்டுவோம், அதற்கு தொள்ளாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அது அங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த காவிரியில் மேகதாட்டில் அணையை கட்டவில்லை என்றால் இந்தியாவில் கர்நாடகம் இருக்காது. அவர் சொல்றார், இந்தியாவில் கர்நாடகம்ங்கிற ஒரு வரைபடம் இருக்காதுன்னு சொல்றார். சொல்றது யாரு? அந்த நீர்வளத்துறையினுடைய அமைச்சர். இங்க இது இது மட்டும் இல்ல, இப்ப நீங்க டெல்லி போராட்டத்தை பாருங்க. டெல்லி போராட்டத்துல அந்த உழவர்கள் போராடுறாங்கல்ல, அது இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன ஆகும்னா பஞ்சாப் இருக்காது. இந்தியா வரைபடத்துல பஞ்சாப் இருக்காது, தெரிஞ்சுங்க. அப்படி ஒரு நெருக்கடி என்பது ஒன்றிய அரசுக்கு பல வகையில் இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. கூமுட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் தமிழன் உளவியல் ரீதியாக ஊனப்படுத்தியிருக்கிறான், காயடிக்கப்பட்டிருக்கிறான். இவ்வளவு சீரழிவுகள் நடந்த பிறகும் கூட ஒரு சின்ன அறவழி போராட்டத்துக்கு இங்க வழி இல்லை. கூட்டணிக்கு இருபத்தி ஏழு கட்சிகள் பின்னாடி சாறை சாறையா வரிசை கட்டி நிற்கிறது. இந்த உழவர் போராட்டத்தை ஆதரித்து இங்கே ஒரு குரல் உண்டா? இந்த கட்சிகளுடைய கண்டன அறிக்கை உண்டா? அது போகட்டும். இப்ப இந்த மேகதாதுல அணை கட்டுவேன் என்று சொல்லுகிறானே கர்நாடகக்காரன், அந்த அணை கட்டுவதற்கு அவன் எடுத்த முயற்சிகளை நீங்கள் கண்டித்தீர்களா? இங்கே உங்களுடைய பரிவாரங்கள் கண்டன அறிக்கை கொடுத்ததா? ஒன்றும் இல்லையே. இதெல்லாம் இப்படியே போகாது. இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாடுங்கிறது ஒண்ணு இந்தியாவில் இருக்காதுன்னு நான் சொல்லலை, கர்நாடகாக்காரன் சொல்றான். பஞ்சாப் இப்ப செய்ய போறான். பல தேசிய இனங்கள் முரண்பாடோடு இந்த இந்த ஒன்றிய அரசோடு நின்றுட்டு இருக்கு. இது இப்படியே போனா அங்கதான் போய் நிற்கும். இது இப்படியெல்லாம் போயிடாது. இதை கணக்குல நாம வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும். சும்மா ஏதோ நம்ம இந்த புலவர் நினைவு நாள்ல அவருடைய தியாகத்தை வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்தை வச்சுட்டு நாங்கள் பேசலை. இது உங்களுடைய ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறைக்கும் தெரியும். இதெல்லாம் இப்படியே போகாது. இதை கணக் கணக்கில் கொண்டு தான் நாங்கள் சொல்றோம். இப்போ எங்களுடைய அமைப்பு என்பது ஒரு தமிழ் தேசியம் என்பது இறையாண்மை பெற வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கட்சி கொள்கையிலே வச்சிருக்கிறோம். அதற்காக நாங்கள் தொடர்ந்து இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பா நாங்கள் தமிழ் தேசியம் என்பது ஒரு பன்மைத்தன்மை கொண்டது அப்படின்னு நாங்கள் சொல்றோம். ஏதோ ஒரு வர்க்க விடுதலை, ஒரு சாதி விடுதலை அப்படின்னா நம்ம ஒரு குறிக்கல. இது ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்தது. எல்லாமே இருக்கு அதுக்குள்ள. அதுக்குள்ள வர்க்க விடுதலை இருக்கு, அதுக்குள்ள சாதி விடுதலை இருக்கு, அது சமூக விடுதலை இருக்கு, எல்லாமே அதில் தான் இருக்கு. அப்ப அந்த பன்முகத்தன்மையோடு இயங்குகிற ஒரு தமிழ் தேசிய பேர் இயக்கம் இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசியம் என்ற கருத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு கருத்தியல் தளத்திலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். புலவர் கலியபெருமாளும் தமிழரசனும் அன்றைய காலகட்டங்களில் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை தமிழ்நாடு விடுதலை என்ற கருத்தியலாக வைத்து இயக்கம் செய்தார்கள். அது ஒரு தத்துவமாக, ஒரு மெய்யியலாக, ஒரு பிலாசபியாக, ஒரு பிலாசபின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தமிழ் தேசியம் என்ற கருத்தியல் இன்றைக்கு நாங்கள் இருக்கிற தமிழ் தேசிய பேரியக்கம் அன்றைய எம்சிபிஐ என்ற அமைப்பாக இயங்கிக் கொண்டிருந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாள் சென்னை எழும்பூரிலே பெரியார் திடலிலே தமிழ் தேசிய தன்னுரிமை மாநாட்டை நடத்தியது.
நம் ஏற்பாடு நம்முடைய அமைப்பாக இருந்தாலும் அந்த மாநாட்டை ஒரு பொது நிலையிலே நாங்கள் நடத்தினோம். எல்லோருக்கும் கருத்து கேட்டோம். இப்ப இருக்கிற சுபவேல பாண்டியன், அன்றைய சபாநாயகராக இருந்த திமுகவுடைய சபாநாயகராக இருந்த தமிழ் குடிமகன், அதே போல நம் மண்ணுடைய கவிஞர் பாவலர் அறிவுமதி, பல்வேறு இயக்கங்களை சார்ந்தவர்களை கருத்து கேட்டு இறுதிப்படுத்தி அந்த மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டில் கவிதை வாசிப்ப வாசித்ததற்காக அறிவுமதி அவர்களை கைது செய்து எட்டாண்டு அவர்களை அந்த நீதிமன்ற வாசல்களை அலையவிட்டார்கள். அவர் எழுதின கவிதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கவிதை எழுதுறார். இப்ப எழுதும்போது, ஆகஸ்ட் பதினைந்து நாங்களெல்லாம் நள்ளிரவில் தூங்கிக் கொண்டிருந்தோம். எங்கள் மீது ஒரு போர்வை போர்த்தி இருந்தது. விடிந்து பார்த்தோம், எங்களுடைய கோவணத்தை காணவில்லை. கோவணம் என்று எங்கே என்று தேடினோம். அது தேசிய கொடியாக பறந்து கொண்டிருந்தது. அப்போதுதான் நாங்கள் சொன்னோம், தூங்கிக் கொண்டிருக்கிறவனுக்கு போர்வை முக்கியம், விழித்து கொண்டவனுக்கு கோவணம் முக்கியம் என்று. இப்படிதான் எழுதினார், வேற ஒன்றும் எழுதல. இந்த கவிதை எழுதுறதுக்காக அறிவுமதிய எட்டு ஆண்டு காலம் அலக்கழிச்சாங்க. அப்போ அந்த சபாநாயகராக இருக்கக்கூடிய தமிழ் குடிமகன் அந்த மாநாட்டை வாழ்த்தி ஒரு வாழ்த்து தந்தி அனுப்பியிருந்தார். அந்த தந்தி அனுப்பதற்காக ஒன்றிய அரசாங்கம் இந்த பிரிவினைவாத மாநாடு என்பது திமுக தான் நடத்துகிறது என்று ஒன்றிய அரசு குற்றம் சொல்லி அந்த ஆட்சியை கலைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த மாநாடு நடத்துறதுக்கு திமுகவுக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. பின்னால் பிரிவினைவாத தடை தடை சட்டத்தை கொண்டு வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் பே மணியரசனை கைது செய்து எட்டு ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்தது. அதே போல ஈரோடு தமிழன்பன் என்ற ஒரு கவிஞர் அன்றைக்கு தூர்தர்ஷன் சொல்லக்கூடிய அந்த ஒளிபரப்பு நிறுவனத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார். அவரும் இந்த மாநாட்டிலே கவிதை வாசித்தார் என்பதற்காக அவருடைய பதவியை பறித்து அவரையும் அலைக்கழித்தார்கள். இப்படி ஒரு தேசிய இனத்திற்கு இறையாண்மை வேண்டும், தன்னை தானே ஆண்டு கொள்கிற ஒரு உரிமை வேண்டும் என்று ஒரு தன்னுரிமை மாநாடு, ஒரு பெரிய குற்றம்லாம் கிடையாது. இன்னைக்கு ரஷ்யாவில் இருக்கிற ஃபெடரேஷன் தான் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த கூட்டாட்சி தத்துவம் தான் இங்கே நம்ம கேட்டாங்க, வேற ஒன்றும் கேட்கல.
இதற்காக பிரிவினைவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து எல்லோரும் கைது செய்து எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கினார்கள். இன்று வரை அதான் நடக்குது. இன்னைக்கு சட்டங்கள்லாம் தடா புடாலாம் மாறி வந்துகிட்டு இருக்கு. ஆனா இதையும் மீறி இன்று தமிழ் தேசியம் என்ற கருத்து மக்கள் மத்தியில போயிருக்குது. அது எல்லா தளத்திலும் போயிருக்கு. தேர்தல் கட்சி கூட எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு தேர்தலில் போட்டியிடக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் கூட அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறான். அடிமட்ட கடைமட்ட இளைஞர்கள் கூட தமிழ் தேசியம் பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு இந்த கருத்தியல் என்பது வளர்ந்திருக்கிறது. இனிமேல் எந்த கொம்பனாலும் இதை அடக்கி ஒடுக்கிவிட முடியாது. இது இந்த தமிழ் தேசம் என்பது இறையாண்மையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பணிகளை தற்போது வருகிற இந்த இளைஞர் பட்டாளம் கையில் எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் உயிரோட்டமாக இயங்குவதற்கு இங்கே புலவர் கலியபெருமாளும் தோழர் தமிழரசனுடைய ஈகம் செறிந்த அந்த வரலாறு என்பது இன்னைக்கு அந்த இளைஞர்களுடைய உந்து சக்தியாக இருக்கிறது. இது ஒரு நாள் தமிழ்நாடு என்பது அதனுடைய இறையாண்மை பாதையில் போய் தான் நிற்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அத்தனை தோழர்களுக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பிலே நன்றி கூறி நிறைவு செய்கிற நன்றி, வணக்கம்.